Friends, welcome to gramathu ponnu priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ஸ்கூல் லீவுங்க. அதனால் காலையிலேயே கொஞ்சம் தோட்டத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குட்டீஸை கூட்டிகிட்டு காட்டுக்கு வந்து வந்தாச்சு. எப்பயுமே ஸ்கூல் லீவ் விட்டால் வெள்ளிக்கிழமை சாயங்காலமே பெரிய பாப்பா வந்து ஹோம்ஒர்க் ஃபுல்லாக முடிச்சிட்டுங்க. அன்னைக்கு ஈவினிங்க என்ன ஆனாலும் சரி அம்மாயி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய்விட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதனால் சின்ன பாப்பாவும் குட்டி பையனும் வந்தாங்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்கள மட்டும் காட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. தோட்டத்துக்கு தான் வந்துக்கிறதுனால இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப பக்கங்க. ஒரு 2-3 வயல் தாண்டினா போதும், சீக்கிரமாக அம்மா வீட்டுக்கு போயிடலாம். காட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பாப்பா தம்பி எல்லாமே கிளம்பிட்டாங்க. சோளத்தட்டு வந்து இந்த வெயிலில் விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெயிலில் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரிச்சிட்டு இருக்காங்க. ரயில் தட்டரிக்கிற வேலை மட்டும் முடிஞ்ச மாதிரியே இல்லைங்க. ரயில் தண்டவாளம் மாதிரி இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் வந்து தட்டை அரிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுகிட்ட போய் ஆடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் தண்ணி இருந்தால் கட்டுறது, துணி துவைக்கிற வேலைன்னு சொல்லிட்டுங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கிட்டே இருந்துக்கிறதுங்க. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால காலையில் நேரம் போகணுன்னா கொஞ்ச நேரம் அரிச்சிட்டு 10:30க்குள்ளே வந்துடலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு காட்டுக்கு வந்தாச்சுங்க. குழந்தைங்க வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. வெயில் பயங்கர வெயிலுங்க. ஒரு 10 மணிக்கு மேலெல்லாம் காட்டு சைடில் வந்து இருக்கவே முடியல, பயங்கர வெயிலாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலை பார்த்தாவே காட்டு சைடு வந்து வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குங்க. இன்றைக்கி போகலாமா நாளைக்கு போகலாமாங்கிற மாதிரியே இருந்துக்கிறதுங்க. ஏன்னா அவ்வளோ வெயிலாக அடிக்குது. அதுவும் இந்த சைடு வந்து ரொம்ப அடம்பாக இருக்கிறதுனாலங்க சாஞ்சும் போயிடுச்சு. சாஞ்சு போன சைடு அறுக்கிறதுனா இன்னுமே கஷ்டமாக இருக்குது. கையெல்லாம் நல்லா கிழிச்சு விட்டுருதுங்க. தட்டரிக்கும் போது கூட கிழிச்சது அந்த அளவுக்கு வலிக்காதுங்க, அப்படியே லைட்டாக தான் வலிக்கும். அப்படியே மண்ணை வச்சு அமுத்தணும்னா அந்த ரத்தம் வந்து நின்று போயிடும். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சாமானம் கழுவுறது, சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருதுங்க. எத்தனை இடத்துல கிழிக்குதுன்னே தெரியல. சாஞ்சிருக்கிற தட்டை நல்லா அழுத்தி பிடிச்சி இழுக்கும் போதுங்க நல்லா கிழிச்சு விட்டுருது. இந்த காட்டுக்கு வந்து பார்த்தாங்க, இந்த அளவுக்கு அரிக்கணும்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுங்க. அந்த அளவுக்கு அரிச்சிட்டதும் வீட்டுக்கு ஓடி போயிடணுங்கிற மாதிரி எனக்குள்ளார நானே வந்து மனசை வந்து தேத்தி வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து இவ்வளோ தாங்க டார்கெட் வந்து பண்ணியிருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரியே அரிச்சிட்டேன். அரிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா குட்டி பையனும் அம்மா வீட்டிலேருந்து வந்துட்டான். அவங்களையும் கூட்டிகிட்டு ஸ்டோருக்கு வந்து போகிறோங்க. ரேஷன் கடையில் வந்து பொருள் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டுங்க. சரி போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. மாதம் முதல்லே போனோம் அப்படின்னா வேச்சரிசி வந்து போடுவாங்க. கடைசி ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக 20 கிலோவுமே பச்சரிசி மாதிரி போட்டுறாங்க. அது போட்டோம் அப்படின்னா கோழிக்கெல்லாம் நோவு வருங்க. ஆட்டுக்கும் சோறாக்கி போடுறதுக்கு வந்து வேச்சரிசியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஸ்டோருக்கெல்லாம் போயிட்டு அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காட்டுக்கு போயிட்டு ஆட்டுக்கு நிறைய பீத்தங்கொடியெல்லாம் கொண்டாந்து போட்டதுக்கப்புறங்க செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி போட்டு விட்டுருந்தோம். கடலச்செடி வந்து ஓரளவுக்கு நல்லாவே காய் வந்து வச்சிருச்சுங்க. ஒவ்வொரு காய் பார்த்தோன்னா முத்துற ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு 10 நாளையிலேருந்து 15 நாளைக்குள்ளே கடலச்செடி வந்து பிடுங்கிடலாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு டெய்லியும் தண்ணி போட்டு விட்டாலும் சரிங்க, மண் வந்து நல்லாவே இழுத்துருது. ஏன்னா நம்ம மண் வேறு மேட்டுக்காட்டு மண்ணுங்க, சரளி மண் மாதிரி தான் இருக்கும். அதனால சீக்கிரமாகவே இழுத்துருது.
செடிக்கு தண்ணி போட்டு விடுற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் ஒரு 11 மணிக்குள்ளே, அப்படி இல்லை அப்படின்னா சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே தண்ணி கட்டணும் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த டைமில் தண்ணி கட்டுனது தாங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா மோஸ்ட்லி 11 மணிக்குள்ளே வாழை செடிக்கு தென்னஞ்செடிக்கெல்லாம் தண்ணி போட்டு ஒரு வேலை இருந்தால் அந்த வந்து முடிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து காட்டுக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி போட்டு விட்டுலான்னு சொல்லிட்டு செடிக்கு வந்து தண்ணி போட்டு விட்டாச்சு. விட்டுட்டு இருக்கிற தென்னஞ்செடி வாழை மரம் எல்லாமே மாமா வச்சது தாங்க. இந்த தென்னஞ்செடி வந்து இப்போ வந்து பாலை விட்டுருக்கு. அதை பார்த்த உடனே எங்கள் குடும்பத்துக்கே ஒரே சந்தோஷம் தாங்க முடியலைங்க. இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியோ இருந்தாலும் காய் நம்மளுக்கு அதிலிருந்து கிடைக்கும் இல்லைங்களா? அதனால பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நம்மளுக்குன்னு சொல்லிட்டு தென்னை மரம் நம்ம வீட்டுக்கிட்ட இங்கே வீட்டுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் எங்கேயுமே இல்லைங்க. இந்த மரம் வந்து மாமா வச்சது. வச்சு இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. அது இப்போ தான் பாலை வந்து விட்டுருக்கு. அதை பார்த்ததும் பயங்கர சந்தோஷம். எங்களை விட மாமாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அவருக்கு தான் இந்த மரம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி அந்த செடிக்கும் தண்ணி போட்டு விடலான்னு சொல்லிங்க. அதுக்கும் தண்ணி போட்டு விட்டு 4-5 நெல்லிக்காய் மட்டும் பறிச்சுட்டு வந்தாச்சு. நெல்லிக்காய் வந்துங்க நம்ம தனியாக அதுக்குன்னு போய் பொறிச்சு சாப்பிடணும்லாம் இல்லைங்க. நம்ம காட்டுக்கு போயிட்டு வரும்போது அந்த டைமில் வந்து ஒரு 4-5 நெல்லிக்காய் வந்து பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டது தாங்க. விட்டுட்டே இருந்தோம்னா அதோட அருமை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. இதே வேற எங்க விட்டுட்டு ஏதாவது ஒரு செடி இருந்து அதில் காய் இருந்துச்சுன்னா அதை சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அதை பார்த்து பார்த்தே இது நம்மளுது தானே அப்புறமா சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி ஒரு அஜாகிரதையாக இருக்குங்க. வெளியிட்டு இருக்கிற ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டுங்க பால் காய வச்சு சக்கரை போட்டு ஆற்றி கொடுத்தேன். இதே டீ வச்சு கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஒரு டம்ளர் என்னங்க, 2 டம்ளர்னாலும் சரிங்க, 2 பேரும் சூப்பராக குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டாங்க அப்படின்னா சாப்பிட சொன்னால் பசிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. பசி வந்து கட்டிக்க மாட்டேங்குதுங்க. அதனால டீ வந்து இப்போ வச்சு கொடுக்கறது கொஞ்சம் கம்மி பண்ணியாச்சு. இருக்கிற வேலையை அப்படியே முடிச்சுட்டுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் நம்ம கடலக்காட்டுக்கு வந்து தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேங்க. நான் கடலக்காட்டுக்கு போகணுன்னா மோஸ்ட்லி குட்டி பையன் வந்தான்னா தண்ணியில் நல்லா விளையாடுவாங்க. அந்த வாய்க்கா கரையில் படுத்துட்டு பிறண்டுட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாடுவான். அப்படி விளையாண்டானா ட்ரெஸ் ஃபுல்லாக ஈரமாயிங்க, நடுக்கு பிடிச்சிக்குது வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. அதனால இப்போ என்ன பண்ணுறேன்னா வீட்டிலேருந்து வரும்போது இன்னொரு செட் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுறது. அங்கே விளையாண்டு முடிச்சதும் ட்ரெஸ்ஸும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு வருதுங்க. இது மாதிரி வேலையெல்லாம் இப்போ குட்டி பையன் வந்து புதுசாக கற்றுக்கிட்டான். தண்ணி வந்து எடுத்து விட்டாச்சுங்க. தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. மேல்காட்டில் இருந்து கீழ்காட்டுக்கு தண்ணி வரத்துக்கே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுங்க. அந்த டைமில் இவங்களோட அட்டகாசம் வந்து இவ்வளோதான் இல்லை. தண்ணி பத்திரம் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலங்க. குழந்தைங்கள பொறுத்தவரையிலும் தண்ணியில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அதுவும் ஈவினிங் டைம் வந்து கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா மோடம் போட்டுட்டு மரமாட்டையெல்லாம் நல்லா அசைஞ்சு காற்று நல்லா குளு குளு நல்லா சூப்பராகவே இருக்கும். அந்த டைமில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
படிக்கிற வெயிலுக்கு 2 நாள் விட்டு தண்ணி கட்டிகிட்டே இருந்தோம்னா தாங்க கரெக்டாக இருக்குது. மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இங்கே வந்து கொஞ்ச நேரம் தாங்க ஆச்சு, அதுக்குள்ளே குட்டி பையன் வந்து தண்ணியில் படுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த சைடு முன்னாடி சரவு வந்து கட்டும்போது தண்ணியில் படுத்து விளாண்டானா கரை வந்து உடச்சிட்டு போகாதுங்க. அதே உள்ளே தண்ணி கட்டிகிட்டு இருக்கும்போது கரையில் படுத்து விளாண்டா அப்படின்னா கரை ஃபுல்லாக அங்கங்கே உடச்சிட்டு போயிடும். வயல் வந்து தண்ணி கட்டி முடிச்சதுக்கப்புறங்க குட்டைக்கு பக்கமாக ஒரு ஓரமாக வந்துங்க பச்சை பைத்த செடி வந்து விதைச்சி விட்டுருக்கோம். அதுக்கு தண்ணி தெளிப்பி விடலான்னு சொல்லிங்க அந்த மீதி இருக்கிற தண்ணி வந்து அங்கே தெளிப்பி விட்டுருந்தேன். குட்டையில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதுங்க பக்கத்தில் பாய்ஞ்சு அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக பாயும், தூரமாக பாய்ஞ்சு அப்படின்னா அந்த அளவுக்கு பாயாதுங்க. அதனால் பக்கத்தில் வந்து திருப்பி விட்டுக்கிறது. பச்சை பைத்தான் செடியில் இப்போ தாங்க பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தண்ணியெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற வழியில் 2-3 கடலக்காய் செடி பிடுங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போயாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் gramathu ponnu priya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, tata, bye.